எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு செகண்ட், ஒரே ஒரு செகண்ட்ல எல்லாத்தையும் அலற விட்டுட்டாங்க. இன்னைக்கு ஸ்டாக் மார்க்கெட்ல நிஃப்டி பத்தி நான் சொல்லல, மார்க்கெட் நல்லா தான் இன்னைக்கு க்ளோஸ் ஆயிருக்கு. 152 பாயிண்ட் பிளஸ்ல வந்து 26,000க்கு மேலே தான் க்ளோஸ் ஆயிருக்கு. ஆனால் பல்வேறு புரோக்கர்களுடைய அப்ளிகேஷன்ஸ் இன்னைக்கு முதலீட்டாளர்களையும் ட்ரேடர்களையும் அப்படியே அலற விட்டுட்டாங்க. ஏங்க, பல கோடி பல லட்சத்தை நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் போட்டு வச்சுருக்கோம். அது சிலது பணமாக இருக்குது, சிலது ஸ்டாக்குகளாக இருக்குது, எல்லாமே ட்ரேடிங் அக்கௌண்ட்டில், புரோக்கர்களுடைய ட்ரேடிங் அக்கௌண்ட்டில் தான் இருக்குது. திடீர்னு நீங்கள் லாகின் பண்ணும்போது ட்ரேடிங் அப்ளிகேஷனே ஓப்பன் ஆகலை, அல்லது ஆர்டர் பொசிஷன் ஓப்பனில் இருக்குது, திடீர்னு உங்களை லாக் அவுட் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் லாகின் பண்ண முடியலன்னு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அப்படி ஒரு சம்பவம் தான் இன்னைக்கு பல்வேறு அப்ளிகேஷன்ஸில் நடந்ததாக தகவல்கள் வந்திருக்கின்றன. அதாவது நெட்வொர்க் சர்வீஸ் கொடுக்குறவங்க தான் இந்த cloudflare. இதை உபயோகப்படுத்தி தான் நம்ம மொபைல் அப்ளிகேஷனில் போடுற ஆர்டர்களை வாங்கி புரோக்கர்கள் ப்ராசஸ் பண்ணி எக்ஸ்சேஞ்சுக்கு அனுப்பி ஆர்டரை ட்ரேடாக மாற்றுற கன்ஃபர்மேஷன் எல்லாமே இந்த நெட்வொர்க் சர்வீஸ் மூலியமாக தான் நம்மளுக்கு டேட்டா வருது. அந்த காலத்தில் நான் டீலராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கையில் இப்படி தான் நம்மளுடைய டேட்டா பேஸ் எல்லாமே டேட்டா வந்து புரோக்கர்கிட்ட இருக்கும், எக்ஸ்சேஞ்ச் இருக்கும். நம்ம மொபைல் அப்ளிகேஷன் அல்லது எங்களுடைய டீலிங் டெர்மினலில் நம்ம ஒரு ஆர்டர் பஞ்ச் பண்ணுறோம்னா அந்த ஆர்டர் வந்து புரோக்கர்னுடைய சர்வருக்கு போய் புரோக்கர்லேருந்து எக்ஸ்சேஞ்சினுடைய ஆர்டர் புக்கில் போய் விழுந்து அதுக்கப்புறம் ட்ரேட் நடந்ததுன்னா அது மேட்ச் ஆகி மறுபடியும் புரோக்கர்னுடைய சர்வருக்கு திரும்ப வந்து மறுபடியும் நம்மளுடைய மொபைல் ஆப்பில் ட்ரேட் போட்ட ஆர்டர் வந்து ட்ரேடாக மாறிடுச்சு அப்படின்ற கன்ஃபர்மேஷன் எல்லாமே ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் நடக்கும். ஸோ இப்படி நெட்ஒர்க்கில் வந்து இத்தனை வேலை இருக்குது. இங்கிருந்து அங்கே போய் அங்கேருந்து இங்கே டேட்டா ஃப்ளோ ஆகிட்டே இருக்கணும். இதுக்கு சர்வீஸ் கொடுக்கக்கூடிய அந்த cloudflare திடீர்னு கதவை சாத்திட்டு போயிட்டாப்ல. அதனால் என்ன ஆச்சுன்னா பல்வேறு அப்ளிகேஷன்ஸினுடைய தரவுகள் ஓப்பன் பண்ண முடியாது. இந்த மாதிரி நடக்கும்போது ஏதாவது சன் அவுட்டேஜ் அந்த மாதிரி ஏதாவது ஒரு அவுட்டேஜ் நடக்கிறப்ப அந்த காலத்தில் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா அந்த மெயின் பிரான்ச் ஆஃபீஸ்க்கு கால் பண்ணி, ஏன்னா மொபைல் அப்ளிகேஷன் தான் ஒர்க் ஆகலையே, பிரான்ச்சுக்கு கால் பண்ணி ஏதாவது ஆர்டர் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு கேட்பா அவங்க டைரெக்டாக டிபியில் ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ ஜீரோதாலாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதே மாதிரி தான் அவுட்டேஜ் ஆயிடுச்சு. ஆனால் இந்த மாதிரிலாம் நடக்கும்னு எப்படி ஜீரோதா யோசிச்சு வச்சிருக்காங்க பாருங்க. மற்ற புரோக்கர் பற்றி எனக்கு தெரியல, க்ரோ ஆப்லேருந்து இந்த மாதிரி அவுட்டேஜ் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. ஒன்றும் பண்ண முடியாமல் என்ன பண்ணுறனே தெரியாமல் உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போதான் ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் பாருங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, ஜீரோதா ஓகே நீங்கள் எங்களுக்கு ஆர்டர் போடுறதுக்கு நீங்கள் வந்து வெப்சைட்டில் லாகின் பண்ணி போடுறீங்க, மொபைலில் லாகின் பண்ணி போடுறீங்க, அல்லது யாராவது ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி எங்களுடைய பேக் ஆஃபீஸ்க்கோ அல்லது வேறு கிளைண்ட்டுக்கு சென்டருக்கோ கால் பண்ணி ஆர்டர் போடுறீங்க. இது எல்லாமே திடீர்னு என்னைக்காவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, ஆனால் உங்களுடைய ஆர்டர் ஓப்பன் ஆர்டர் பொசிஷன் ஓப்பனாக இருக்குது, க்ளோஸ் பண்ணணும்னா அப்போ வந்து என்ன ஆகுன்னா, கடைசியாக என்ன நடந்ததோ உங்களுடைய பொசிஷன்லாம் வந்து நாங்கள் பேக்கப் எடுத்து வச்சுக்கிட்டே இருப்போம். அப்போ வந்து எல்லா வழிகளும் க்ளோஸ் பண்ணிடுச்சுன்னா நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாக கூட நீங்கள் வந்து ஓப்பனாக இருக்கக்கூடிய பொசிஷனை க்ளோஸ் பண்ணலாம். But anyway new positions open பண்ண முடியாது. பட் எங்ககிட்ட ஒரு ஸ்னாப்ஷாட் இருக்கும், கடைசி என்ன நடந்தது அப்படின்ட்டு. அதை வந்து நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாக கூட நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் அப்படின்ற மாதிரிலாம் எமர்ஜென்சி ஒன்று வாய்ப்பு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அது எப்படி யூஸ் பண்ணுறது என்ன அப்படின்றது ஜீரோதா கிளைண்ட்டு வந்து அவங்கவுங்களுடைய புரோக்கர்னுடைய சப்போர்ட் டிக்கெட் ரைஸ் பண்ணி தெரிஞ்சுங்க. நான் ஏதாவது செய்முறை விளக்கம் போக போட ஏதாவது சேனல்லையும் அந்த ஏதாவது ஒன்று பண்ணி விட்ருவாங்க. ஸோ இன்றைக்கி பலவேறு புரோக்கர்கள் அவங்களுடைய கிளைண்ட்டுகளை அவங்களுடைய அப்ளிகேஷன்ஸை ஆக்சஸ் பண்ண விடாமல் திடீர்னு பிரச்சனை பண்ணி விட்டதுக்கு புரோக்கர்கள் காரணம் இல்லை. அவங்களுக்கு நெட்வொர்க் சர்வீஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கிறவர் திடீர்னு கும்பா பாடி விட்ட ஒரு காரணத்தினாலே, நான் அவைலபிலிட்டி திடீர்னு வந்த ஒரு காரணத்தினாலே உங்களால் பண்ண முடியாமல் போயிடுச்சு. பட் இது போன்ற எமர்ஜென்சி சமயத்தில் பல்வேறு புரோக்கர்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ணுறாங்க. அதில் ஜீரோதா வந்து இந்த வாட்ஸ்அப் மெசேஜிங் மூலிமா பண்ணுறாங்க. அது என்ன அப்படின்றது நீங்கள் ஒரு சப்போர்ட் டிக்கெட் ரைஸ் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுங்க. அடாடாடா நண்பர்களே, இங்கே பார்த்தீங்களா ஒரு நண்பருக்கு என்ன நடந்திருக்குன்னு? ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஜீரோ லாஸ், அதாவது முதல்ல அவர் வாங்கியிருக்காரு, பூரா நஷ்டத்துக்கு போயிடுச்சு. இப்போதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நோ லாஸ் நோ கெயின் அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. இப்போ இத்தனைக்கு மார்க்கெட் 2-3 நாளாக ஏறிக்கிட்டு இருக்கு, இருக்கிறதுலே பழைய உச்சத்துக்கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இருந்தாலும் இப்போ மறுபடியும் எனக்கு 8% லாஸ் ஆகி போச்சேங்க அப்படின்ற மாதிரி இப்போ அவர் ரொம்ப மன வருத்தத்தில் இருக்கார் அவருடைய பொசிஷன். ஸோ அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னா, ஸ்டாக் மார்க்கெட்டில் லாஸ் இருந்தது, நோ லாஸ் நோ கெயின் வந்தது, இப்போ மறுபடியும் 8% லாஸுக்கு போயிடுச்சு. ஸோ மார்க்கெட் ஏறி என்ன பிரயோஜனம்? என்னுடைய கருத்து என்னன்னா நண்பர்களே, ஒன்னா இது இல்லைன்னா அது அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு முடிவு எடுக்கிறீங்க. அந்த முடிவில் வந்து ஒன்னா ஓரளவுக்கு பாசிட்டிவ் கிடைக்கணும், இல்லைன்னா கொஞ்சமாவது பாசிட்டிவ் கிடைக்கணும், நெகட்டிவ் மட்டும் வரவே கூடாது அப்படின்னு நீங்கள் ஒரு முடிவு எடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், அப்போ வந்து உங்கள் மனசில் வந்து ஒரு உளைச்சல், மன உளைச்சல் என்பது வரவே வராது. எந்த காலத்துலையுமே மன உளைச்சல் வராது. ஆனால் நீங்கள் எடுக்கிற டெசிஷனில் ஒன்றா இப்படி ப்ளஸ்ஸாக இருக்கணும், இல்லைன்னா மைனஸாக இருக்கணும். ஆனால் மைனஸில் போயிடுது அப்படின்ற மாதிரி நடந்துருச்சுன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக மன உளைச்சல் வரும். வேற ஒரு நண்பர் என்ன பண்ணியிருக்காரு, தொடர்ந்து டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய பங்குகள், ஒன்றா டிவிடெண்ட் கிடைக்கட்டும், இல்லைன்னா அந்த ஸ்டாக் ப்ரைஸ் ஏறட்டும், அல்லது ஸ்டாக் ப்ரைஸ் இறங்கினா இறங்கிட்டு போகுது, டிவிடெண்ட் மட்டுமாவது கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி கான்செப்ட் எடுத்தார். மகிழ்ச்சியாக தான் இருக்கார். இன்னுமே பல்வேறு டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய கம்பெனிகள், ஒரு உதாரணத்துக்கு இந்த கோல் இந்தியா, ONGC போன்ற பங்குகள்லாம் இன்னும் கீழே தான் கிடக்குறான்.
எப்படி ஒரு ரிமோட் இல்லாத ஒரு டிவியை வச்சுக்கிட்டு சும்மா எந்திரிச்சு எந்திரிச்சு போய் அமுத்திட்டு வந்துட்டு இருப்போம். சில நேரங்களில் அதுவும் வெறுத்து போய் கம்முன்னு எந்திரிச்சு போயிடும் இல்லையா? அது மாதிரி தான் இந்த ONGC அப்படின்ற பங்கு அந்த ஷேர் ஹோல்டர்ஸை ரொம்பவுமே வெறுப்புக்குள்ளாயிருக்கு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்து பார்த்தீங்கன்னாலும் அதே விலை தான், இப்போவும் அதே விலை தான். இந்த போன வருஷம் 2024 ஹை போனால் மகிழ்ச்சியாக தான் இருப்பாங்க. ஆனால் அது எங்கேயோ ரொம்ப தூரமாக இங்கிருந்து 100 ரூபாய் தள்ளி இருக்கு. அது எப்போ போவான்லாம் தெரியாது. ஆனாலும் இந்த பங்கை வச்சிருக்கிறவங்க ஒரு மாதிரி மகிழ்ச்சியாக தான் இருப்பாங்க. எப்படியும் டிவிடெண்ட் வந்து ஒரு 5% பக்கம் வருமோ அப்படின்ற ஒரு ஆசையில் மகிழ்ச்சியில் சந்தோஷமாக தான் இருப்பாங்க. ஸோ ஒன்றா இது அவன் என்னைக்கு வந்து 2024 ஹையை போய் திரும்பி தொடுவான்னு யாருக்குமே தெரியாது. இவனை விட்டா 2022 லோவை போய் தொடுவானே ஒழிஞ்சு கொண்டு போய் ஹையை தொட மாட்டானோ அப்படின்ற மாதிரி கூட சில பேர் அவன் நம்பிக்கையாக இருப்பாங்க. என்ன நடக்கும்னே தெரியாது, கரெக்டாக சென்டர் பாயிண்ட்ல இருக்கு. ஆனால் அது எப்போ போய் மேலே தொடுதோ அல்லது கீழே தொடுதோ அது வரைக்கும் டிவிடெண்ட் வந்துக்கிட்டு இருக்குமில்ல அப்படின்ற மாதிரி கான்செப்டில் இருக்கிறவங்களுக்கு மன உளைச்சல் என்பது ஸ்டாக் மார்க்கெட்டில் இல்லை. இப்போ இந்த நண்பருக்கே இந்த ஒரு வருஷத்துல சரி கீழேருந்து மேலே ரெக்கவரி ஆயிருக்கா, ஆனால் மறுபடியும் கீழே இறங்கிட்டா அப்படின்ற சமயத்தில் ஒரு 3% 4% டிவிடெண்டாக வந்துருந்துன்னு வச்சுங்களேன், பரவாயில்ல ஏதோ கொஞ்சமாவது பரவாயில்ல அப்படின்ற மாதிரி நினைப்பார் இல்லையா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் எத்தனையோ பல லட்சம் பேர்த்தினுடைய மனநிலைமையத்தான் அவங்க கமெண்ட்டுகளை பதிவிடுறாங்க. பல லட்சக்கணக்கான கமெண்ட்டுகளை படிச்சுட்டேன். ஸோ அவங்களுக்கு வந்து ஒன்றா இது இல்லைன்னா அது ஏதாவது ஒரு பெனிஃபிட் இருந்துச்சுன்னா அவங்க இவ்வளோ வருத்தப்பட மாட்டாங்க. இல்லைன்னா ரொம்பவுமே மனசு விரக்தி அடைஞ்சிருவாங்க பாவம். இங்கே பார்த்தீங்களா இன்னொரு நண்பரும் சோகமாயிட்டார். நான்லாம் ஏவரேஜ் பண்ணுறதே நிறுத்திட்டேங்க, அது எத்தனை பணத்தை போட்டாலும் அவன் கீழேயே போய்கிட்டு இருக்கான். சரி ஏதாவது ஒரு இடத்துக்கு போய் நீ நில்றா தம்பி, அப்புறம் நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்துட்டதா அவரோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறாப்புல. இந்த ola electric ஷேருக்கு இதுதாங்க வேலை, ஏதாவது பரபரப்பாக ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒரு நண்பருக்கு என்ன பண்ணியிருக்கு, அந்த பங்கு 25,000 ரூபா லாபத்தில் கொண்டு வந்து வச்சிருக்கு. அப்புறம் இந்த பங்கு தான் பெருசாக 200 ரூபாயிலிருந்து கீழே விழுந்திருக்கானே, ஒருவேளை இன்னும் கீது ஏறுமோ, தன்னுடைய பழைய ஹையை கீது வந்து மீட்டெடுப்பானோ அப்படின்னு கீது பார்த்துட்டு இருந்திருப்பார் போல. அப்புறம் சமீபத்தில் மறுபடியும் 80 ரூபா ரேஞ்சிலிருந்து தொபுக்கடின்னு கீழே விழுந்துட்டான். இதனால் என்ன ஆயிருக்குன்னா அவருக்கு கிட்டத்தட்ட 25,000 ரூபா லாபத்தில் இருந்த பொசிஷன் அப்படியே கீழே இறங்கி 49% லாஸுக்கு போயிடுச்சு அப்படின்றாப்புல. ஸோ ஸ்டாக் மார்க்கெட்டில் எதுவுமே சொல்ல முடியாது அப்படின்றதுக்கு இவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு உதாரண நண்பர்களே. இதே மாதிரி தான் நியூ ஏஜ் கம்பெனிஸில் வந்து ஜொமேட்டோன்னு ஒருத்தர் இருந்தான். இப்படி தான் மேலேருந்து கீழே விழுந்தான். 40-50 ரூபாய்க்கு ஆடிக்கிட்டு இருந்தான். ஒரு தக்காளி 1 கிலோ விலைக்கு ஆடிக்கிட்டு இருந்தான். அப்புறம் திடீர்னு என்ன நினச்சான்னு தெரியல, மேலே போயிட்டான். சென்செக்ஸ் மற்றும் நிஃப்டி 50 இண்டெக்ஸுக்குள்ளேயே வர்ற மாதிரியெல்லாம் அவனுடைய நிலமை மாறி போச்சு. அந்த மாதிரி ஆகிப்போச்சு ஜொமேட்டோவை பொறுத்த வரைக்கும் எட்டர்னல் அப்படின்ற கம்பெனி. அதுக்கப்புறம் இந்த பேடிஎம்னு ஒரு பங்கு, அந்த பங்கே வேண்டான்னு எவ்வளோ பெரிய ஆள் வாரன் பஃபட், உலகத்திலே அவர் தான் பெரிய ஆள், அவரே முடிவு பண்ணிட்டார். ஓகே, எப்படி ஒரு வாத்தியார் வந்து 50 ஸ்டூடெண்ட் படிக்கிறாங்க, அதில் ஒரு 2 பேர்த்த மட்டும் குறி வச்சு போய் கடைசி பெஞ்சில் கோருங்கடா அப்படிம்பார். ஏங்க சார் அப்படின்னு கேட்டால், இல்லை எனக்கு நம்பிக்கை இல்லை, நீங்கள் போய் கடைசியில் கோருங்க, முன்னாடி வந்து படிக்கிற பையன்லையும் கெடுத்து விட்றாதீங்கடா அப்படின்ற மாதிரி எந்தையாவது ஒன்றை பண்ணி விட்ருவார். வாத்தியாருக்கே நம்பிக்கை இல்லாமல் போயிடும். அது மாதிரி மிகப்பெரிய ஒரு ஆள் தான் வாரன் பஃபட் அவர்கள் முதலீட்டாளர்களுடைய லிஸ்ட்டில். அவரே அது வேண்டான்னு சொல்லி விற்று போனதுக்கப்புறம் அது கீழேருந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி என்பது அடைஞ்சு, அந்த மாதிரி கீது இவர் நினச்சிட்டாரா என்னன்றது தெரில. மேலேருந்து கீழே விழுந்துருச்சு. சரி, தன்னுடைய பழைய கையை கீது மீட்டெடுப்பானோன்னு ரொம்ப யதார்த்தமாக நினச்சிருப்பார் போல். அந்த பங்கு இவருக்கு டைமே கொடுக்கல. ஒரு கடப்பாரை தூக்கி ஒரு டம்ளாரில் இருந்த தண்ணிக்குள்ளே போட்ட மாதிரி டம்ளாரையும் சேர்த்து உடச்சி விட்டு கீழே தள்ளி விட்டு எல்லாத்தையும் நாசம் பண்ணி விட்ட மாதிரி ரொம்ப வேகமாக கடப்பாரை தூக்கி கீழே போட்ட மாதிரி விழுந்துட்டான். நண்பர்களே, சமீபத்தில் வரக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே வந்து எப்படின்னா லாபத்திலிருந்து நஷ்டத்துக்கு திரும்பி இருக்காதான் செய்திகள் வருது. ஒரு நண்பருக்கு வந்து ஐபிஓ அலாட் ஆயிருக்கு, அதுக்கப்புறம் அவருக்கு நல்ல அருமையான ஒரு லாபம் அப்படின்றது வந்திருக்கு. சரி, லாங் டேர்ம் தானே வச்சுக்கிருப்போம், லாங் டேர்மில் ரொம்ப நல்லா மேலே வரும் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருந்திருப்பார் போல. அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட் அப்ஜெக்டிவே வந்து ஐபிஓ லிஸ்டிங் கெயினுக்காக எடுக்கல, வச்சிருக்கணும். ஐபிஓவில் வந்து ஏன் நிறைய பேர் வாங்குறாங்கன்னா, ஐபிஓவில் வர்றதான் இருக்கிறதுலே சீப்பஸ்ட் ப்ரைஸாக இருக்குமோன்னு மார்க்கெட்டில் ஒரு கான்செப்ட் இருக்குது. அதுக்கப்புறம் ஐபிஓவில் பிடிக்க முடியலன்னா அது மார்க்கெட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் விலை ஏறிடுமோ அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் நிறைய பேர் ஐபிஓக்கே அப்ளை பண்ணுவாங்க. ஸோ ஆனால் இவருக்கு வந்து அப்படியே மாறி நடந்துருச்சு. இவர் வந்து லாங் டேர்மில் வச்சுருக்கலாம்னு நினச்சிருந்துருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கீழே வந்துட்டதுனால இப்போ 50,000 ரூபாய்க்கு பக்கம் மைனஸில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல. ஸோ இவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் இந்த மாதிரி ரொம்பவுமே துன்பகரமாக இருக்குது. சரிங்க நண்பர்களே, எப்படியோ இந்த வீக்கெண்டு வந்து அவங்க நல்லா சந்தோஷமாவெல்லாம் முடிக்கல. எந்த நியூஸ் எடுத்து பார்த்தாலும் ஒன்றா புரோக்கர்களை கதற, அதாவது கிளைண்ட்டுகளை திடீர்னு ஒரு மாதிரி மன சஞ்சலப்படுத்திய புரோக்கர்கள், ஏன்னா இந்த cloudflare outage அப்படின்ற ஒரு காரணத்தினால, அல்லது நிறைய பேர்த்துக்கு லாபம் இருந்தது, ஆனால் சமீபத்திய இந்த ஒரு வாரத்தில் திடீர்னு எல்லாம் நஷ்டத்துக்கு திரும்பி நிற்கிது அப்படின்ற மாதிரி தான் நியூஸ் இருக்குது. மாப்பிள்ளை கூட்டு நடுவீட்டில் உட்காந்து மாலையெல்லாம் போட்டுட்டாங்க. ஆனால் மாப்பிள்ளை எந்த வேலையும் செய்யாமல் அவன் பாட்டுக்கு நாற்காலிலே உட்காந்துக்கிட்டு இருந்தால் எப்படி எல்லாத்துக்கும் கடுப்பாக இருக்குமோ அந்த மாதிரி நிஃப்டியை மட்டும் இந்த கடந்த 5 நாட்களில் பார்க்கும்பொழுது 26,000க்கு கீழே கொண்டு போனாங்க. மறுபடியும் 26,000க்கு மேலே கொண்டு வந்து இந்த வாரத்தில் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் எங்கள் போர்ட்ஃபோலியோவில் நீங்கள் என்னையா பண்ணீங்க இந்த வாரத்துலனா ஒன்றும் கிடையாது அப்படின்ற நிலமை தான் பல பேர்த்துக்கு. அது மட்டும் இல்லை, பல பேர்த்துக்கு லாபத்திலிருந்து கீழே திருப்பி நஷ்டத்தில் திருப்பி விட்டாங்க இந்த 5 நாளில்.
ஸோ ஸ்டாக் மார்க்கெட் என்பது ஏறுவது இறங்குவது அவனுடைய வேலை தான். சில பேர்த்துக்கு இறங்கிட்டு மட்டுமே இருக்குது. இந்த சூழ்நிலையில தான் ஒன்றா இது இல்லைன்னா அது அப்படின்ற மாதிரியான கான்செப்டில் போகிறவங்களுக்கு தான் மன சஞ்சலம் என்பது வராது அப்படின்றதான் பல லட்சம் கமெண்ட்டுகளை படித்த பிறகு கிடைக்கக்கூடிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் என்பது. நன்றி, வணக்கம்.